பாட்ஷா படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் நண்பராக நடித்தவர் சரண்ராஜ் அப்படத்தில் இவர் பெயர்தான் பாட்ஷா இவர் எதிரிகளால் கொல்லப்பட்டவுடன் இவரது பெயரான பாட்ஷாவை தன் பெயரில் சேர்த்துக்கொண்டு கொண்டு மாணிக் பாட்ஷாவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படத்தில் கலக்கினார் சரண்ராஜ் இதுவரை அறுநூறு படங்களில் நடித்திருக்கிறார் சமீப காலமாக அவர் தேர்வு செய்து படங்களை ஒப்புக்கொள்வதால் குறைந்த அளவிலான படங்களிலேயே நடித்து வருகிறார் இந்நிலையில் அவர் தனது இயக்கத்தில் குப்பன் என்ற படத்தை இயக்கியிருக்கிறார் இதில் சரண்ராஜின் இளைய மகன் தேவ் கதாநாயகனாக அறிமுகமாகிறார் ஏற்கனவே இவரது மூத்த மகன் தேஜ் சரண் திரைப்படங்களில் நடித்து வருகிறார் குப்பன் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விட சென்னையில் இன்று நடந்தது இந்நிகழ்வில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் இயக்குனரும் நடிகருமான சரண்ராஜ் பேசும்போது குப்பன் படம் உருவான கதை பற்றி கூறியதுடன் இயக்குனர் சங்கர் மீது சரமாரியாக தாக்குதல் தொடுத்தார் இந்தியன் டூ படம் எடுக்கும் போது தூங்கிவிட்டார் போல இருக்கிறது என்று அவர் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது சரண்ராஜ் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம் வணக்கம் ஏதோ ஒன்று பன்னெண்டாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நடிப்பு தான் நமக்கு தெரியும் இவ்வளோ காசு கொடுத்தீங்கன்னா என்ன தெரியாது ஆனால் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னா டே நைட் ஒர்க் பண்ணுவோம் சும்மா வீட்டில் உட்கார முடியாது ஒரு மனிதன் அவங்க இருக்கிற வயசில் எத்தனை படம் நடிக்கலாம் ஐநூறு அறுநூறு படத்தில் நடிச்சுட்டேன் எல்லா கேட்டும் நடிச்சுட்டேன் ஸோ ஏதோ ஒரு தொழில் மாத்தான் சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன்னு கதை கம்போஸிங்கு அதெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன் ஏன்னா எனக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கு அதை ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க ஸோ அங்கே உட்காந்து பண்ணிட்டு இருப்ப நான் எப்பவுமே வந்து வீட்ல சப்போஸ் வீட்ல இருந்தா ஈவினிங் வந்து நாயை கூட்டிட்டு நான் குப்பத்துல இருக்கிறேன் அண்ணா சாலையே பாதன் குப்பத்துல பக்கத்தில் தான் வீடு போய் முப்பது வருஷம் ஆச்சு அந்த நாய் கூட்டிட்டு நான் பீச் வழியாக போ கிட்ட போவேன் தனியாக பார்ப்பேன் ஏதோ ஒரு இடம் இருந்தால் அங்கே போய் அந்த பழைய போட் வடிஞ்சு போன போட் மேலே உட்காந்து நாயை கூட விளையாடுவேன் இல்லை ஃபோன்ல இங்கில் பேசிட்டு இருப்பேன் அந்த மாதிரி பண்ணும்போது அங்கேயே ஒருத்தர் என்னோட நண்பர் குப்பன் சொல்லிவிட்டு அவர் எப்போவுமே சின்ன குப்பன் சின்ன குப்பன் கூப்பிடுவாங்க அவர் கொஞ்சம் பாலிட்டிக்ஸில் அவர் நாங்கள் போனால் எப்போவுமே வருவார் என்னடே என்ன பண்ணுங்கண்ணே சொல்லிட்டு வருவார் உங்கள்டா சொல்றேன் என்ன பண்ணுறேன் போலையே மீன் பிடிக்கிறது இது மாதிரி நேச்சுரலாக பேசிகிட்டு இருக்கோம் எப்போவுமே நடக்கும் நான் போனால் கண்டிப்பாக கூலிங்க பார்ப்பேன் அங்கேயே வீடு இருக்குது அங்கே வந்து எங்கிட்ட பேசிட்டு போவார் அப்பப்போ எங்கென்னா பார்த்தா பேசுவார் ஒரு நாள் என்னன்னு தெரில எங்கிட்ட வந்தார் வந்து என்னடா நீங்கள் போங்கண்ணே என்னடா சொன்னேன் இல்லை வந்து முப்பது வருஷம் ஆச்சு மீன் பிடிக்கிறோம் அது இது எல்லாமே இங்கே இருக்குது ஆனால் நீங்கள் இந்த மீன்காரங்க பற்றி மீனவரை பற்றி எதுவுமே நீங்கள் வந்து ஒரு படம் பண்ண மாட்டாங்கிறே சொல்லிட்டு சொன்ன நான் சொன்னேன் என்னடா எடுக்கிறது நான் நான் என்ன பெரிய டேரக்டராக நான் சும்மா நாங்கள் எடுக்கிறதுக்கு இல்லைண்ணா என் பண்ணலான் பாருங்கண்ணே ஒரு நல்ல படம் பண்ணுங்க இந்த கடல் பற்றி இந்த மீன்காரங்க பற்றி கஷ்டப்படுறதில்லை கொஞ்சம் பாட்டங்க படத்தில் சொன்ன உடனே நான் சொன்னேன் இல்லை பம் இப்போ நான் வந்து கமல் சாமிச்சிட்டாரு எல்லாம் பெரிய பெரிய டேரக்டரில் பண்ணிட்டாங்க இப்போ நான் என்னதான் பண்ண முடியும் ஒரு ஸ்மக்லிங் படம் அதெல்லாம் எல்லாமே வந்துடுச்சு என்ன பண்ண முடியும் இல்ல இல்லை எதை பண்ணேங்க சொன்னாங்க சரி என்ன இவன் சொல்றான் சரி பார்க்கலாம் இருக்கப்போ சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு அது நைட்டு உட்கார்ந்த உடனே இவன் விட்டா அல்ல ஒரு இது மைண்ட்ல என்னடா இது இப்படி சொல்றேன் மீனவளை பற்றி என்ன நாங்கள் வந்து கதையாக எடுக்க முடியும் சொல்லிட்டு உட்காந்தேன் ஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்து ஒரு பெ வச்சு உட்கார்ந்தேன் சரி ஏசி ஓடு டிவி ஓல்ட்ருக்கு பார்த்தேன் ஒம்பது மணி ஆச்சு பத்து மணி ஆச்சு பதினொன்று மணி ஆச்சு அந்த பெக்கு அப்படி இருக்கு நான் யோசிச்சிட்ருக்கேன் வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க என்னங்க சாப்பிடவே இல்லையா பதினொன்று மணியாக சொன்னாங்க ஆ சாப்பிட்றேன்னா நீங்கள் சாப்பிட்டு தூங்கிடுங்க நாங்கள் எனக்கு சார் அப்படியே வச்சுடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் பன்னெண்டு மணி ஆச்சு நைட்டு பெக்கு போடல ஒன்றும் பண்ணல பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ஒரு லைன் வந்துச்சு ஒரு மீன் பிடிக்கிற பையன் ஒரு மாரவடி பொண்ணு வெஜ் நான்வெஜ் இதான் நான்வெஜ் வெஜ் நான்வெஜ் சோ இங்க நடக்குது என்ன படம் அதுதான் குப்பன் இந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆச்சு இந்த டைம்ல நம்ம பைலட் வந்து இந்த நம்ம இது வந்து கரோனா வந்ததுனால பத்து நாள் பாம்பே பத்து நாள் டெல்லி பத்து நாள் ஹைதராபாத் சுத்திட்டு இருந்தாரு நான் சொன்னா வயசு கொண்ட பையன் இப்படி ஒரு ஊர் அழிச்சுட்டு இருந்தால் எப்படி இடான்னு சொல்லிட்டு அவனு ஹைதராபாதில் சொன்னேன் என் ஃப்ரெண்டு இருக்கார் அவர்கிட்ட போய் கொஞ்சம் ஆக்டிங்கு பண்ண சொன்னேன் அவன் என்னமோ தெரியலான் நான் சொன்ன டைமு அவன் வந்து நேரம் அங்கே போயிட்டான் போன உடனே அவன் ஃப்ரெண்ட் சொன்னார் என்னடா இவன் வந்து ஹீரோ ஆக்க விட்டு பைலட்டாக இருக்க இப்படி இருக்க பையன் சொன்னார் இல்லைடா அவன் வந்து அவங்க என்ன கேட்குறேன் அதான் கொடுக்க முடியும் பெரிய பையன் ஹீரோ தான் சரி ஹீரோ ஆகிடு இவர் பைலட்டு சரி பைலட் ஆகிடு பெரிய பொண்ணை வந்து இன்டீரியர் பண்ண சொன்னால் இன்டீரியர் பண்ணால் வந்து எதிரி யாரையும் வந்து நான் வந்து அவங்களுக்கு என்ன இஷ்டப்படாது அதான் பண்ண முடியும் அதான் ஒரு ஃபாதரோட டியூட்டி இது போனால் ஒரு த்ரீ மந்த்ஸ் நல்லா ஆக்டிங்கு எல்லாம் நல்லா நல்ல டைலாக் அங்கே எல்லாம் நல்லா பண்ணிட்டார் பண்ண உடனே சரி வந்தார் வந்த உடனே வரும்போது ஒரு அன்ஷய்டு அப்படியே ஒரு ஃபிஷர்மேன் எப்படி இருப்பார் அப்படியே ஃபுல் தொப்பாங்க எப்போ எல்லாம் வச்சுட்டு ஏன்னா டியூட்டி இல்லை டியூட்டி வந்தால் தான் ட்ரிம்மாக இருப்பான் அந்த பைலட் சொன்ன உடனே வந்து நான் அப்படி பார்த்தேன் சொன்னா பாருங்க அது அதே மாதிரி பார்த்தேன் பார்த்தீங்கன்னா இது இருக்கான் காலை ஆபீஸ் வாடாதுன்னு சொன்னேன் ஆபீஸ் வந்தா இதுக்கு முன்னாடி நானும் சுரேஷர் வந்து இந்த கதை ரெடி பண்ணிட்டோம் நானும் சுரேஷர் இந்த மதிய இழக அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து கதை கதை மேல உட்கார்ந்து என்ன எழுதலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம் கதை ரெடி ஆயிடுச்சு ஹீரோ யாரு சரி சுரேஷர் சொன்னார் ஒரு அவர் பண்ணலாம் இவரு போடலாம் இவர் போடலாம் அவர் போடலாம் பங்களாதேசர் பயன் போடலாமா இவரு போடலாமா இல்லை ஜவுகர் சார் பயன்படலாம் அந்த மாதிரி ஏதோ தோ பேசிட்டு இருந்தோம் நம்ம ஹீரோ வந்தாரு வந்த உடனே இந்த தேவ் வந்து ஆஃபீஸுக்கு வந்தாரு வந்த உடனே ஒரு ஹீரோ வராரு நீங்கள் ஜஸ்ட் பாருங்க சுரேஷ் வந்து உள்ளே வந்தார் உள்ளே வந்தார் உட்கார்ந்தாரு உட்காந்த உடனே என்ன சுரேஷ் பார்க்குறேன் நான் சுரேஷ் பார்க்குறேன் சூப்பர் சார் சொல்லிட்டாரு சரி நீ கதை சொல்லுங்கள் சரி நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க அதனால சுரேஷ் அந்த ரூமில் கூப்பிட்டு போய் கதையா சொல்லுங்க கதை சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சி போய் அந்த மாதிரி இந்த படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸோ சின்ன வயசுலேயே அவன் வந்து நல்லா டான்ஸ் பண்ணுவான் பாட்டு பாடுவான் என்னென்னா பண்ணிட்டு இருந்தான் நான் அப்போ நினைப்பேன் இவன் தான் வந்து நெக்ஸ்ட்டு என்னோட தொழிலில் வரப்போறான்னு நினைச்சேன் அந்த பெரிய பையன் வந்து காலேஜ் போன உடனே காலேஜில் அவனுக்கு எல்லா ஹீரோ சொன்ன உடனே ஹீரோ ஆகிட்டார் இவர் பைலட் ஆயிட்டார் இப்போ பார்த்தா திரும்பி இவர் அங்கே வந்துட்டார் திரும்பி அதே அவன் வந்து ஒரு நேர்மை அவ்வளோ அது ஒரு டைம் ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த படத்துக்கு வந்து ஹீரோ கிடச்சிட்டான் இப்போ செகண்ட் ஹீரோ ஹீரோ வேணும் அதுக்கு என்ன பண்ணுவோம் சார் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு லால் சார் சொல்லிட்டு அவர் வந்து என் பையன் சார் ஏதோ சினிமா பாட்டு பாடு அது பண்ணுற இது பண்ணுற சொல்கிறாரு ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காரு அவருக்கு எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் பாருங்க சொன்னீங்க நீங்கள் அனுப்பங்க நான் பார்க்குறேன்னு சொன்னேன் வந்தார் பார்த்தா சூப்பராக இருக்காரு ரேப் சாங் பாடுறாரு நல்ல பேசுகிறாரு நல்ல படி நல்ல படித்தவர் வருவாரு வேற அமெரிக்கா போக வேண்டியது அவருக்கு அங்கே டியூட்டி ஜாப்க்கு நான் பார்த்துட்டு லால் சார் ஃபார்மெண்ட் சொன்னேன் சார் இந்த பையன் ஓகே சார் எங்க செகண்ட் இயரோ வேண்டி கேட்குறேன் ஹீரோ ஃப்ரெண்ட் கேரக்டர் அவரும் ஹீரோ மாதிரி தான் ஓகே சார் சொல்லிட்டார் அந்த மாதிரி செகண்ட் ஹீரோ வந்தார் சரி இப்போ ஹீரோயின் யாரு சொல்லிட்டு மலையாளத்தில் இருக்கிற அந்த ஆர்டிஸ்ட் கோஆர்டினேட்டர் கூட இருப்பாங்க அவங்க எல்லாரையும் தேடி பார்த்தோம் யாரும் கிடைக்கல கடைசியில் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சுஷ்மிதா பேர் சொன்னாங்க இது மாதிரி இப்போ பொண்ணு இருக்க பாருங்க டெய்லி வந்துட்டு இருந்தா போயிட்டு இருந்தாங்க அப்புறம் சுஷ்மிதா வந்துச்சு வந்தவுடனே என்னன்னா இந்த டிவி ஃபேஷன் மாதிரி இது போய் போடலாமா சரி நான் ஹைட் வெயிட் விளையாடுறேன் ஹீரோ வந்து நல்லா சிக்ஸ் டு ஹைட் இருக்காரு ஹீரோ ஹீ கொஞ்சம் ஈக்குவலாக இருக்காரு சொல்லிட்டு பார்த்தேன் பார்த்துட்டு சரி சுரேஷ் என்ன சொன்னேன் சார் மார்பாடி பொண்ணு கரெக்டாக இருக்கும் சார் சொன்னார் சுரேஷ் சரி அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்தோம் ஒரு மார்பாடி பொண்ணு மாதிரி இருந்துடு கொஞ்சம் ஹிந்தி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுற மாதிரி சரி இந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டோம் அடுத்தது வந்து செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் அது என்னன்னா ஒரு மீன் பிடிக்கிற அது ஒன் லவ் ஒரு மாதிரி சாரும் சில்கும் நடிச்ச மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் அது வந்து ஒரு பிரியா பிரியான்னு சொல்லிட்டு பொண்ணு அந்த பொண்ணு பார்த்தோம் அது ஓகே ஆயிடுச்சு ஸோ அந்த மாதிரி சரி நானும் நான் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தேன் தண்ணீர் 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 சொல்லிட்டு அந்த படத்தில் வந்து ஒரு பையன் வச்சுட்டு இருந்தா ஒரு ஹைட் வெயிட் நல்லா இருக்கான் சரி பார்த்தா அவங்களோட ஆஃபீஸ் என்னோட ஆஃபீஸ்க்கு ஏழு தான் டி நகரில் வந்து ஆஃபீஸ்க்கு வந்த வந்த உடனே இந்த பையன் இட்டுருந்தான் ஏய் வாடறீங்கன்னு சொன்னேன் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னேன் இல்லை சார் இங்கே டேரக்டருக்கு பார்த்து வந்திருக்கேன் மேலே வா சொன்னேன் மேலே கூட்டு போய் அவன் தான் ஹைட் காத்து அவனுக்கு வந்த உடனே நான் சுரேஷ் சொன்னேன் சுரேஷ் இந்த வில்லன் கேட்டர் ஒரு கரெக்டாக இருக்கும் பட் இது வாட் வில்லன் ஒரு கேட்டரு பிஷர்மேன் கொஞ்சம் பேராசர் ஸோ அந்த மாதிரி கேட்ரு சரி ஓகே சொன்ன அவன் ஓகே பண்ணிட்டோம் அவன் ராப் சிங்கர் அவன் அவனால தான் இந்த படத்தில் நாங்கள் ராப்ஸ் ராக் சாங் வச்சோம் நம்ம ஹீரோ பாடினார் அவரும் பாட்னாரு நம்ம ஆர்மி பாடினார் எல்லாம் பாடினாங்க அதுக்கு மெயின் வந்து ரேப் சாங் இந்த படத்தில் வர்றதுக்கும் வாலிபால் மேட்ச் வரதுக்கு காரணம் இந்த கார்த்தி தான் அதுக்கப்புறம் சரி அப்படி இருக்கும்போது எல்லா அக்கா கேரக்டர் யார் ஸ்வேதா அப்புறம் வந்து இன்னொரு கேரக்டர் எல்லாம் எல்லாம் பா பண்ணிட்டோம் பண்ணும்போது எனக்கு விஜயகுமார் சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு ஸ்லூக்கர் சொல்லி கொடுப்பார் எங்கள் காசுமக்களில் அவர் வந்து எனக்கு ஒரு ஒன் இயர் பேக் வந்து என்கிட்ட ஒரு பையன் போட்டு வந்து காட்டினாரு சார் இந்த பையன் ட்ரம்ஸ்ல வாசிக்கிறான் நல்ல இது பண்ணுவார் சொன்ன உடனே நான் பார்த்து நான் சொன்னேன் நான் எப்போ தெரியும் சொல்கிறேன் அனுப்புறேன் சாப்பிட்ட இந்த படம் பண்ணி இந்த பையன் வர சொன்னேன் இளைய இளையாகன்தான் சரி எதாவது கம்போஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருந்தால் போட்டு காட்டுற சொன்னேன் போட்டு காட்டினா ட்ரம்ஸ் கிம்ஸ் எல்லாம் ஓகே நானும் ஒரு ட்ரம்மா தான் நானும் கிடாரிஸ்ட் தான் சரி ஓகே வாடா சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு எங் ஜென்ரேஷன் எல்லாம் சேர்த்திருக்கேன் ஒரு கழுவன் கூட ஒரு யங் ஜென்ரேஷன் எப்படி இருக்கு பாரு அதான் குப்பன் படம் எல்லாம் எல்லாம் யூத் தான் இந்த படத்தில் சுரேஷ் சொன்ன மாதிரி யூத் படம் இது டோட்டல் யூத் படம் ஸோ இதுக்கு யாராக ஃபைட் மாஸ்டர் சொல்லும் போது காரு ரொம்ப நண்பர் எனக்கு ரொம்ப ஒரு பிரதர் மாதிரி ஏன்னா எல்லா ஃபைட்டர்ஸும் எனக்கு ரொம்ப க்ளோஸு அதில் இவரும் ரொம்ப க்ளோஸு நான் ஃபைட்டு இல்லாத படமே இல்லை நான் நடிச்ச படத்தில் ஸோ அந்த மாதிரி நமக்கு சூப்பர் சூப்பராக நல்லா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் அப்போது ஓம்காரை வந்து நான் கேட்ட இதுக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு அது ஒன்று பெரிய பையன் வந்து நான் சொன்ன பையன் எப்படி மாஸ்டர் சொன்னேன் இல்லை லைஃப் நல்லா போகுது நான் அதை வச்சு பண்ணிக்கிறேன் அதே மாதிரி வச்சு நல்லா விளையாடினாரு நல்ல கிளாப்ஸ் கேட்ட ஒருவனக்கு பார்த்தோன்னே நல்லா இருக்குது சரி இது கேமராமேன் யார் இன்னும் யார் வருத்தம் தான் எனக்கு இருக்கிறது சின்ன வயசுலேருந்து கூட இருந்தவங்க கனடா படத்தில் போட்டவங்க நாங்கள் எல்லாம் நல்லா ஹீரோ நடிச்சிட்டு இருந்தேன் அவன் கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான் அசண்ட் கேமராமேனாக சரி அவனு கூப்பிட்டேன் சரி அவன் வந்து சரி பண்ணலாம்னு சொன்னார் அந்த மாதிரி ஒரு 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 ஃபேமிலி மாதிரி நாங்கள் இந்த படம் பண்ணிருக்கோம் குப்பன் படத்தில் வந்து நாங்கள் எதுவுமே வந்து கமர்ஷியலாக பண்ணுவோம் இல்லை இந்த படம் நல்லா ஓடுறது ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபோர்ஸாக எதுவும் சேர்க்கலை கதல் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நாங்கள் வந்து அது கதைக்கு என்ன வேணுமோ அது மட்டும் பண்ணிருக்கோம் அது வந்து நமக்கு சுரேஷ் சொன்ன மாதிரி இதுல இதில் வந்து கமர்ஷியலா பண்ணலாம் கமர்ஷியல் பண்ணுவோம்னா எங்களுக்கு அஞ்சு பத்து கோட்டி வேணும் நான் எங்கே போகணும் ஸோ அந்த மாதிரி பட் கமர்ஷியல் கதையை கமர்ஷியலாக ஃபைட் வேணும் அது வேணும் சொன்னால் நான் பண்ணலாம் விக்ரம் படம் விக்ரம் படத்துல பாருங்க கமல் சார் அது இத்தனை வருஷத்துக்கு அப்போ திரும்ப வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்தார் ஏன்னா அந்த படத்துக்கு தேவைப்படுது அதில் விஜய் சேத சார் இல்லை எல்லாருமே அதில் நல்லா அந்த கேரக்டர் பண்ணிருக்காங்க நான் ரீசண்டாக ஒரு படம் பார்த்தேன் மகாராஜான்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையில ரொம்ப பிடிச்சி ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் உண்மையிலே அது தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரி படம் வந்து இன்னைக்கு திரும்பி மக்கள் எல்லாம் தேட்டருக்கு வர மாதிரி பண்ணுறாங்கன்னா அது வந்து கிரேட் ஜெயலர் படம் ரஜினி சார் ஸோ அந்த மாதிரி நல்ல படம் எல்லாம் வரணும் இப்போ அடுத்தது கோட் ஒரு போகுது விஜய் நம்ம பத்தி ஸோ இது மாதிரி பெரிய பெரிய படம் தான் நாங்கள் இருக்க முடியும் இப்போ எல்லாம் சிங்கிள் ஸ்க்ரீனில் தூக்கி போடுறாங்க படம் எப்படி எடுக்கிறது படம் எடுக்கிறது ஓகே ரிலீஸ் பண்றது இப்ப நீங்க நமக்காக எல்லாருக்காக இவ்வளவு எழுதுறீங்க எல்லாம் பண்றீங்க ஒரு கான்ட்ரவர் நல்ல நல்ல பாராட்டி படம் எழுதுறீங்க பிரஸ்ல பட் தேட்டருக்கு வரணுமே தேட்டருக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க அதான் ஒரு குறை பட் படம் இருந்தா கண்டிப்பா வராங்க நான் இல்லைன்னு சொல்ல இப்ப பாத்துட்டேன் வந்து சூப்பரா போச்சு நான் சொல்றேன் நல்ல பேர் நான் இது வந்து நான் என்ன சொல்றேன்னா கதையில வந்து அவங்க புதுசாக ஏதாவது பார்க்கணும் விரும்புறாங்க பழைய கதையை வந்து நான் வந்து உண்மையில அது எப்படி தெரில நான் இண்டியன் பாட்டும் கூட நான் நடிக்க வேண்டியதுன்னு நடிக்கல அந்த படம் கேரக்டர் அந்த படத்தில் சங்கர்னு நான் நடிக்கல பட் படம் பார்த்தேன் அது சங்கர் படம் மாதிரி இல்லை உண்மை உண்மையில் நான் இது கான்ட்ரவர்சியா சொல்ல அவர் பாய் சங்கர் இஸ் மை பாய் என் கூட நிறைய ஒர்க் பண்ணிருக்காரு அவர் அந்த படம் படம் சங்கர் தூக்கிட்டாருன்னு தெரில அந்த மாதிரி என்ன சங்கர் படம்னா ஒரு சாங் இருக்கும் சூப்பர் சாங் இருக்கும் சூப்பர் ஃபைட் இருக்கும் எதுவுமே இல்லை கமல்சர் ஒன் மேன் ஆர்மி ஆரம்பி எவ்வளவு அவர் சொல்லுங்க அவ சூப்பர் கெட்ட சூப்பராக இருக்கு பட் எனக்கு சங்கர் எங்கேயும் நான் பார்க்கல படத்துல பட் ஓகே எனவே எல்லா டைம்லயும் ஓகே பட் படம் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்லு அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது இப்போ வந்து நமக்கு இவ்வளவு ஒரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்குது ஏன்னா சின்ன தப்புன்னாலும் அது வந்து அடி போகிறோம் யாரும் இல்லை வர மாட்டாங்க அவ்வளவுதான் வேறே ஒன்று இல்லை அதுக்கு நீ என்ன எழுதுனாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என்னை பத்தி என்ன சொன்னாலும் சரி தேட்டரு வரணும் அதுதான் நமக்கு மெயின் அதுதான் இந்த இதுக்கு வந்து நான் எல்லார் நிலைய பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் ஜான்சன் சார் சொன்னேன் சார் இது வந்து பண்ணிடலாம் சார் நல்ல பண்ணலாம் சார் நாங்கள் எல்லாரும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு ஸோ எல்லாம் வந்து ஆஃப்டர் மோர் தென் டென் பிப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் மீட் பண்ணுறேன் சார் திஸ் இஸ் வெரி ஹெல்த்தி மீட்டிங் எல்லாரும் ப்ரெஸ் எல்லாமே வந்து அப்புறம் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு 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 கதை ட்விஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் நான் மறந்துட்டேன் ட்விஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு கேரக்டர் அது நம்ம வினோத் சொல்லிட்டு இந்த பையன் ஒரு கேரக்டர் பண்ற பண்ணிருக்காரு இந்த படத்தில் குப்பன் படத்தில் கதையை அன்றைதான் ட்விஸ்ட் கொடுக்குறாரு கரேவி அவன் ஃபர்ஸ்ட் நடிக்க மாட்டேன் சொல்லுவான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படி பட் நான் வந்து அவங்க அம்மா எல்லாம் பேசி நிலையில் நடிகராக சொல்லி கொஞ்சம் கலாட்டம் பண்ணி அனுப்பி வச்சிட்டோம் பட் நல்ல பண்ணிருக்காரு நல்ல கிளாப்ஸ் அவரு கேட்டது அது வந்து கதைக்கு வந்து மெயின் ட்விஸ்ட் கொடுத்தது நம்ம இரவு ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து நான் யாராவது பற்றி பேசலன்னா தப்பாயிடும் இப்போ என்னோடய பெரிய பையன் ரெண்டு வார்த்தை பேச போகிறாரு அவர் தான் சீப் கெஸ்ட் நிற்கிறேன் ஆமாம் இந்த சீப் கெஸ்ட் பத்தி நான் வந்து சொல்லி ஆகணும் தப்பாக நிற்கிறதுக்காக ரெண்டே நிமிஷம் நானும் சுரேஷ் வந்து வந்து நீக்கே பேசிகிட்ருக்கோம் யார்கிட்ட போகலாம் யார் கூப்பிடலாம் யார் கூப்பிடலாம் யார் கோப்பிட்லாம் நான் சுரேஷ் யாரும் வரமாட்டேங்க கேட்டு நான் இல்லைன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகிடுதுன்னா நான் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு வேண்டாம் விடுங்க அப்படியே பண்ணிக்கலாம் இருக்கிற ஆளுங்களே வச்சு நான் முடிச்சிடலான்னு சொன்னேன் அப்புறம் ஒரு நாள் முன்னால் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் நான் ஃபோன் பண்ணேன் பெங்களூருக்கு ஒரு பெங்களூர் யாரும் ஒரு நல்ல ஒரு ஹீரோ கூட்டம் வந்து இங்கே பாட்டலாமா அப்படிங்களா தெலுங்குல ஒரு ராலகிருஷ்ணன் மாதிரி ஒரு ஹீரோ போட்டமே பரலாமா ஆடு ரிலீஸுக்கு ஐயோ ஆசை ரூபாய் நல்லா இருக்கும் சொல்லும் அவர் சொன்னார் உங்க வீட்ல ஒரு பெரிய ஹீரோ இருக்கான் பெரிய பையன் என்ன அவன் ஹீரோ மாதிரி தெரியல உனக்கே கேட்டாங்க ஆமாடா யூ யோ நான் யோசிக்கவில்லை சொல்லிட்டு அன்னிக்க நைட்டு சுரேஷ் சார் சொல்லிட்டு சார் அவர் தெலுங்கு தமிழ் கண்டா படத்துல நினைச்சு ஒரு பையன் இருக்கார் சார் சூப்பர் ஹீரோ இருக்கார் அவர்தான் சீஃப் கெஸ்ட்ன்னு சொன்னேன் அவரு நான் சொன்னதுக்கு ஓகே அப்படினு சொன்னார் பிகாஸ் ரெண்டு பேர் நீ ரெண்டு கண்ணு மாதிரி ஸோ திஸ் இஸ் வாட் என்னோட எனக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு பசங்க மூணு பசங்க பெரிய பொண்ணு என் பையன் நான் என் பேர் இருக்கான் எல்லாருமே இன்னைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம்னா ஒரே ஒரு அது ஒரே ஒரு ஆள் தான் அது காரணம் அதுமா என்னோட பொண்டாட்டி அவங்க தான் வந்து இதெல்லாம் அவங்க தான் என்ன கோவ கோவப்பட்டாலோ என்ன சொன்னாலோ என்ன திட்டினாலோ அவங்க வந்து அது இல்லை இல்லை அவங்க சொல்லுவாங்க இதுதான் இன்றைக்கி அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இருக்கிறாங்கன்னா எஜுகேஷன் இருக்கட்டும் ஒரு ஒரு பிஹேவியர்ஸ் இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு ஒரு இது இருக்கட்டும் எல்லாத்துக்கும் காரணம் மை ஒய்ஃப் ஏன்னா நான் காலையில் போன நைட் வருவே ஷூட்டிங் போயிட்டு ஸோ சி ஆர் செகண்ட் அண்ட் சி ஹர் ப்ளே வெரி பியூட்டிஃபுல் ஒரு கேரக்டர் நான் ஒரு லைஃப்பில் வந்து என் ஒய்ஃப் இல்லைன்னா எனக்கு இந்த அளவுக்கு நான் வந்து சக்ஸஸ் பார்த்துருக்க மாட்டேன் ஸோ அங்கே இருன்னா எல்லாருமே சொல்கிறாங்க சினிமாக்காரங்களுக்கு வந்து ஃபேமிலி நல்லா இருக்காது வீட்டுக்கு போனால் இருக்காது வந்து சண்டைக்கு நடக்கும் அது நடக்கும் இது நடக்கும் ஆனால் நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை வைஃப் சொல்லுவாங்க நீங்கள் உள்ளே வரும்போது கேட் வெளியிலே சினிமா மறந்துட்டு உள்ள ஒரு ஹஸ்பண்டாக வாங்க ஒரு அப்பனா வாங்க ஒரு வாங்க ஒரு ஒரு வாங்க சொல்லுவோம் ஸோ அதுதான் நான் வந்து பண்ணிட்டுருக்கேன் இதுக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன் ஹாப்பியாக இருக்கேன்னா பிகாஸ் ஆஃப் மை ஃபேமிலி மை கிட்ஸ் தான் வரலாம் தேங்க்யூ இப்போ நம்ம வெளியே பையன் பேச போகிறாரு சார் சொல்லு மத்த என்னோட நண்பர் அஸ்வத் விளைகிற கனடா புரொடியூசர் அவரு எனக்காக பெங்களூர்ல வந்திருக்காரு அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப நன்றி அப்புறம் என்னோட தம்பி இருக்காரு மஞ்சு இருக்காரு அப்புறம் எல்லாருமே அங்கே இருக்காங்க குலித் இருக்காரு எல்லாமே இருக்காங்க ஸோ எல்லாருமே இருக்காரு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஆ நம்ம ஹீரோ பேச போறது ஆமா இன்னொரு விஷயம் சாரி அடுத்து ஒரு படம் பெரிய பெயனுக்காக நாங்கள் பண்றோம் இது வந்து நான் வந்து கதைக்காக கேட்கிறேன் யாரோ புதுசை டேரக்டர்ஸ் நல்ல கதை சொன்னாங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட்டில் வந்த ஒரு படம் இருந்தால் தேஜு கிட்ட வந்து கதை சொல்லலாம் அவர் ஓகே சொன்னார்னா நாங்கள் டேக்அப் பண்ணுறோம் வேறு யாரும் இல்லை நாங்கள் நாங்கள் நாங்களே பண்றோம் ஸோ ஒரு புது டேரக்டர் ஒரு புது நல்ல கதை ஒரு வித்தியாசமான கதையோடு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் நான் வெல்கம் பண்ணுறேன் அவங்க கதையை சொல்லட்டும் ஒரு பட்ஜெட்ல பண்ணி கொடுத்தாங்க நான் சந்தோஷப்படுவேன் ஆனால் கதையை ஓகே ஆகும் அதுதான் எனக்கு இல்லை கதை இயலு ஓகே ஆகணும் அதுதான் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் தேங்க்யூ இது கொஞ்சம் எழுதுங்க பாவம் ரொம்ப ஐக்டர்ஸ்ல ஆஸ்ட்ரீல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நல்ல நல்ல கதையை வச்சுட்டு எல்லாத்தையும் கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் நல்ல வரணும் நல்ல நல்ல பணம் பண்ணணும் ஆனால் அவங்களுக்கு பல் இல்லை நான் கையில கடல இருக்க பல் இல்லை எப்படி சாப்பிடுறது அந்த மாதிரி இருக்குது அதுக்காக நான் இங்க ஓப்பனாக ஒரு சாலை நானே என்னை டைரெக்ஷன் பண்ணணும் சொல்ல யார் வந்தாலும் சரி கதை நம்ம ஹீரோ ஓகே ஆச்சுன்னா அடுத்த நான் அடுத்த மந்த்தே நம்ம வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுவோம் இதுக்கு வந்து நான் கேரண்டி அவங்களுக்கு தான் வேறு எதுவும் இல்லை ஓகே தேங்க் யூ நிமிஷம் நம்ம ஹீரோ பேசுகிறோம்